வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை வீட்டில் பூஜை செய்யறதுக்காக, அதாவது தளிகையிட்டு வழிபாடு செய்வதற்காக வீட்டில் வந்து ஒரு சில வேலையெல்லாம் நம்ம முன்கூட்டியே செய்ய வேண்டியது இருக்கும் இல்லையா? பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறது, பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணி வைக்கிறது, வீடு சுத்தம் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒட்டடை எல்லாம் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்கும். ஸோ அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த பூஜை அறையை சுத்தம் பண்ணி பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறது. இது ஒரு பெரிய பார்ட் ஆஃப் the ஒர்க்குன்னே சொல்லலாம். இந்த ஒர்க் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ பூஜை பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போதே நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்த அம்பாள் வந்து வந்திருந்தாங்க. லாஸ்ட் இயர் வந்து நான் சொல்லியிருந்தேன், எப்போவுமே நம்ம வீட்டில் எல்லா தெய்வங்களுக்கும் வழிபாடு இருக்குது. பொதுவாக நம்ம வீட்டில் இல்லாத தெய்வமே கிடையாது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா விக்கிரகமும் எல்லா வழிபாடும் நான் செய்வேன். அப்படி இருக்கும்போது சரி நம்ம வந்து கொலு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. ரொம்ப எளிமையாக வீட்டில் வந்து 9 நாளும் அம்பாளுக்கு சிறப்பு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அம்பாளுடைய உருவம் வந்து வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். என்னுடைய பூஜை அறையில் பெரும்பாலும் அம்மன் விக்கிரகங்கள் அதிகமாக இருக்கும். எல்லா அம்மனையும் நான் வழிபாடு செய்வேன். அம்மன் அப்படின்னாலே அவங்க எல்லா ஸ்வரூபத்துலேயும் நிறைஞ்சு இருக்கிறவங்க. அவங்கள வந்து நான் ஒரு காமாட்சி அம்மனா, லலிதா திரிபுர சுந்தரியா, ஆதி சக்தியா வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அம்மன் விக்கிரகம் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒரு 1 வீக் ஆச்சு. ஸோ வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. நேற்று ஆஃப்டர்நூன் போல், அதாவது வியாழக்கிழமை மதியத்துக்கு மேலே எனக்கு வந்து வந்திருந்தாங்க. ஸோ அப்போ தான் வந்து பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரமும் பொட்டு வச்சிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்ததால் அப்படியே அவங்களுக்கான இடத்த ஒதுக்கி மேலே ஷெல்ஃபில் வந்து வச்சுருந்தேன். ஆல்ரெடி அங்கே வந்து விக்கிரகங்கள் இருக்கும். அங்கே மத்தியமமாக இருக்கிற மாதிரி நான் வச்சுருந்தேன். பொதுவாக காமாட்சி அம்மன் இல்லாத வீடே இருக்காது. எல்லாருடைய வீட்லேயும் காமாட்சி அம்மன் இருப்பாங்க. அவங்க உருவப்படமாவோ அல்லது உருவச் சிலையாவோ இல்லாவிடினும் ஒரு விளக்காவது, காமாட்சி அம்மன் விளக்காவது வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இந்த அம்மனை பொறுத்த வரைக்கும் நாம லலிதா திரிபுர சுந்தரியா வழிபாடு செய்யலாம், காமாட்சி அம்மனா வழிபாடு செய்யலாம், நம்முடைய குலதெய்வமாகவே வழிபாடு செய்யலாம். நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு இந்த காமாட்சி அம்மன் தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு பழமையான குலதெய்வ வழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராமாயண காலத்துல இருந்து இந்த வழக்கம் வந்து வந்திருக்கு. தசரத மாமன்னனும் காமாட்சி அம்மனை நினைச்சு வழிபாடு செஞ்சு அதன் மூலமா தான் வந்து ராமர் பிறந்தாரு, அவருடைய உத்தேசம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறுகள் இருக்கு. நீங்க வந்து அதை படிச்சிருந்தீங்க அப்படின்னா தெரியும். தசரத மன்னனும் வந்து தன்னுடைய குலதெய்வமாக காமாட்சி அம்மனை வழிபாடு செஞ்சார் அப்படின்ற ஒரு சின்ன வரலாறும் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அந்த காலத்துல இருந்தே இருந்திருக்கு. அம்பாளுடைய வழிபாடு அப்படிங்கிறது அப்போ தொன்று தொட்டு இருந்த வழக்கம். குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு காமாட்சி அம்மனை குலதெய்வமா வழிபாடு செய்யற வழக்கம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதே போல ஆண் தெய்வமா இருக்காங்க அப்படின்னா அவர் வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யறது, திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்யறது வழக்கமா இருக்கு.
ஸோ அப்படி எல்லா விதமான தெய்வங்களும் இந்த அம்மனுக்குள்ளே அடக்கம் அப்படிங்கிறதால நம்ம இந்த அம்பாளை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எல்லா தெய்வங்களையும் நம்ம வழிபாடு செஞ்சிடலாம். இதன் காரணமாக தான் கொலு வைக்கிறதுக்கு முன்னாடியே, ஏன்னா இன்னொரு 10 டேஸ் போல தான் இருக்கு. அக்டோபர் 3 அப்படின்னு நினைக்கிறேன். அக்டோபர் 3ஆம் தேதி நமக்கு வந்து நவராத்திரி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு முன்னாடியே நான் வந்து அம்பாள் வீட்டுக்கு வந்துடணும், அவங்கள பிரதிஷ்டை செஞ்சு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடணும். கொலு அன்னைக்கு வந்து நம்ம வந்து அலங்காரம் பண்ணி நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வாங்கியிருந்தேன். லாஸ்ட் இயரே வந்து கொலு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் லாஸ்ட் இயர் வந்து என்னோட குழந்தை ரொம்ப சின்ன குழந்தை, அப்போ வந்து செய்ய முடியல. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, நான் ஃப்ரீயாக இருக்கேன். ஸோ அதனால் இந்த வருஷத்துலேருந்து நம்ம கொலு ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான நேர்த்தியான இந்த விக்கிரகம் வந்து வாங்கியிருந்தேன். கையோட பூஜை அறையும் சுத்தம் பண்ணியாச்சு. ஏன்னா சனிக்கிழமை முதல் சனிக்கிழமையே தளிகையிட்டு வழிபாடு செஞ்சுடுவோம். பொதுவாக முதல் சனிக்கிழமை நான்காவது சனிக்கிழமை வழிபாடு செய்யறது விசேஷம். ஏன்னா மற்ற சனிக்கிழமைகள்ல செய்யலாம், நம்ம விருப்பம்தான். இடையில நிறைய இருக்கு இல்லையா? ஸோ அந்த நாள் இது கிழமெல்லாம் பார்ப்பாங்க ஒரு சிலர். ஏன்னா முதல் சனிக்கிழமையே தளிகை போடுறது ரொம்ப விசேஷமானது. எப்பவுமே எங்கள் வீட்டில் வந்து முதல் சனிக்கிழமை நான்காவது சனிக்கிழமை அந்த மாதிரி நான் தளிகை போட்டுருவேன். ஸோ அதுக்காக தான் பிளான் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. விக்கிரகம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்ருக்கேன். பூஜை அறையும் சுத்தம் பண்ணி மாக்கோலம் இட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ஃப்ரைடே சாட்டர்டே பூஜை செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃப்ரைடே அன்னைக்கு பூஜை பண்ணுறதுக்காக முன்னாடியே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா ஃப்ரைடே அன்னைக்கு நம்ம பூஜை அறையை சுத்தம் பண்ண மாட்டோம். ஸோ அதனால நான் தேர்ஸ்டேவே செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ தான் அம்பாலும் வந்தாங்க. அவங்களையும் வந்து அழகாக இங்கே வந்து பிரதிஷ்டை செஞ்சுட்டு ஸோ பூஜை அறை கம்ப்ளீட்டாக வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன். நமக்கெல்லாம் காஞ்சி அப்படின்னாலே காமாட்சி அம்மன் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வருவாங்க. தன்னுடைய இரண்டு கால்களை மடக்கி பத்மாசன நிலையில அமர்ந்திருப்பாங்க. கைகளில் கரும்பு, வில், தாமரை, கிளி தாங்கி ரொம்ப அழகா காட்சி தருவாங்க. அந்த அந்த காமாட்சி அம்மன் அப்படிங்கிற சொல்லுக்கு அர்த்தம் கருணையும் அன்பும் நிறைந்த கண்களை கொண்டவள் அப்படின்னு பேரு. அன்னை பராசக்தி அருளாட்சி செய்யும் சிறப்புமிக்க தலங்களாக இருப்பவை காஞ்சி. இங்க வந்து அம்மன் வந்து காமாட்சி அம்மனா இருக்காங்க. மதுரையில மீனாட்சி, காசி விசாலாட்சி, கலைமகளான சரஸ்வதியையும் திருமகளான லக்ஷ்மி தேவியையும் இரண்டு கண்களாக கொண்டு லலிதா திரிபுர சுந்தரியின் பூரண சொரூபமாக இருப்பவள் காஞ்சி காமாட்சி அம்மன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், லலிதாம்பிகைக்கும் காமாட்சி அம்மனுக்கும் பெருசா வித்தியாசம் இருக்காது. ரெண்டு பேருமே வந்து ஒரே ஸ்வரூபத்துல காட்சி கொடுப்பாங்க. அப்படி ரொம்ப அழகா நம்ம வீட்டுக்கு அம்பாள் வந்து வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அம்பாள் வழிபாடு. அம்பாளுக்கு வந்து நம்ம பெரும்பாலும் இந்த லலிதா நவரத்ன மாலை பாடி வழிபாடு செய்யலாம். காமாட்சி அம்மனுடைய போற்றிகள் சொல்லி வழிபாடு செய்யலாம். நிறைய காமாட்சி அம்மனுக்கு பாமாலைகள் இருக்கு. இதெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமைகள்ல நாம மாலை நேரத்துல வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அம்பாளுடைய திருவுருவம், அதாவது அம்பாள் எப்படி அவதாரம் பண்ணாங்க அப்படின்னா, பந்தகாசுரன் அப்படிங்கிற அசுரன் கடுமையான தவம் செஞ்சான். அவனுடைய தவத்தால பிரம்மனிடமிருந்து பல வரங்களை பெற்றான். அந்த வரங்களை கொண்டு மூ உலகங்களையும் கைப்பற்றி தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி அவனுடைய கொடுமைகள் தாங்க முடியாம தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானை நோக்கி முறையிடுறாங்க.
அவனுடைய
பந்தகாசுரனை அழிக்கும் சக்தி படைத்தவள் பராசக்தி மட்டுமே அப்படின்னு சிவபெருமானும் சொல்றாரு. இதனால தேவர்கள் பார்வதியை தேடினர். அன்னையோ காமகோட்டம் அப்படிங்கிற காஞ்சிபுரத்துல ஒரு செண்பக மரத்தின் மீது கிளி உருவத்தில் அமர்ந்து ஈசனை நினைத்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். அங்கு வந்து அன்னையிடம் முறையிட்ட தேவர்களிடம் பந்தகாசுரனை அழிப்பதாக உறுதியளிக்கிறார் காமாட்சி அம்மன். அதன்படி 18 கரங்கள் கொண்ட பைரவ ரூபிணியாக உருக்கொண்டு பந்தகாசுரனை அழித்து தலையை வெட்டி எடுத்து வந்தாள். அவளது உக்ர வடிவத்தை பார்த்த அனைவரும் நடுங்கினர். இதனால் அழகிய பட்டாடை அணிந்த சிறுமியாக அன்னை மாறினாள். அன்னையின் உத்தரவுப்படி பந்தகாசுரனின் தலையை ஓரிடத்தில் புதைத்து அதன் அருகில் 24 தூண்களை நிறுவி காயத்ரி மண்டபம் அமைத்து அதன் நடுவில் அழகிய பீடத்தில் அன்னையின் உருவத்தை வைத்து வழிபாடு செஞ்சாங்க. காஞ்சியில அன்னை 3 வடிவங்கள்ல காட்சி தருகிறார். மூல விக்கிரகமாக ஸ்தூல வடிவிலும், அஞ்சன காமாட்சியாக சூட்சம வடிவிலும், ஸ்ரீசக்கரம் என்ற காரண வடிவிலும் அன்னை இங்கு வீற்றிருக்கிறார். காமாட்சியின் இடது பக்கத்தில் வடக்கு திசை நோக்கியவாறு அரூப லக்ஷ்மியாக அஞ்சன காமாட்சி தவம் புரியும் கோலத்தில் காட்சியளிக்கிறார். இந்த வடிவமானது அன்னையுடைய சூட்சும வடிவம். காஞ்சிபுரத்துல இருக்கிற எல்லா சிவன் கோவில்களுக்கும் காஞ்சி காமாட்சி அம்மனே மூல மூர்த்தம் ஆவாள். அதனால் காஞ்சிபுரத்தில் உள்ள சிவன் கோவில்களில் அம்பாளுக்கு சன்னதிகள் இருக்காது. இங்கு அம்மனின் உற்சவ மூர்த்தி மட்டுமே இருக்கும். 8ஆம் நூற்றாண்டில் ஆதிசங்கரரால் இங்கு ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஒரு சமயம் ஆதிசங்கரர் இந்த காஞ்சிக்கு அவர் வந்து ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் போது காமாட்சி அம்மன் உக்ர ரூப, அதாவது உக்ரமாக இருந்ததாகவும் அங்கு அவளுடைய வெப்பம் வந்து அதிகமாக இருந்ததாகவும் சொல்லப்படுது. அப்போ அம்பாள் வந்து உக்ரமா இருக்கிறத அறிஞ்ச ஆதிசங்கரர் அங்கு ஸ்ரீ சக்கரம் நிறுவி அம்பாளை சாந்த ஸ்வரூபிணியாக அமரச் செய்கிறாராம். இதனாலதான் இங்க இந்த ஸ்ரீ சக்கரம் இவ்வளவு பிரசித்தியாக உள்ளது. ஸ்ரீ சக்கரத்துக்குள்ள எல்லா தெய்வங்களும் அடக்கம். ஸ்ரீ சக்கரத்திற்குள் அனைத்தும், அதாவது பராசக்தியின் அனைத்து வடிவங்களும் அந்த ஸ்ரீ சக்கரத்துக்குள்ள அடக்கம். இந்த ஸ்ரீ சக்கரத்தை வழிபாடு செய்யறதால நம்ம வாழ்க்கையில எல்லா தெய்வங்களையும் ஒரு சேர வழிபட்டதற்கான பலனை நாம அடையலாம். காமாட்சி அம்மனுக்கு முன்னாடி அந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம வாங்கின இந்த விக்கிரகத்திலையும் அம்பாளுக்கு முன்னாடி அந்த ஸ்ரீ சக்கர வடிவத்திலான ஒரு வடிவம் வந்து சேர்ந்தே இருக்கும். அதே போல காமாட்சி அம்மன் காஞ்சிபுரத்துல அன்னபூரணி தாயார் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அம்பாள் கோவிலுக்கு போகும்போது அன்னபூரணி தாயார் கோவிலும் இருக்கும். இங்க அம்பால வழிபாடு செய்யறதால நமக்கு வாழ்க்கையில அன்னக்குறை ஏற்படாம நம்ம வாழ்க்கை செழிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காரணத்தினாலேயே நான் இங்கேயும் வந்து, அதாவது வீட்லேயும் கீழே மேலே வந்து அம்பாள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு கீழே அன்னபூர்ணி தாயாருடைய விக்கிரகம் வச்சிருக்கேன். இந்த பக்கம் சிவலிங்கம், விநாயகர், நடராஜர், நந்திகேஸ்வரர், மாரியம்மன், அதுக்கப்புறம் வந்து சிவகாமி அம்மன் இப்படி இருப்பாங்க. கலசம், குலதெய்வ கலசம் ரெண்டுமே வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமானுடைய விக்கிரகம் வச்சிருக்கேன். வேல் வழிபாடு வச்சிருக்கேன். பக்கத்துலேயே வராகி அம்மன் வழிபாடு செய்யறதுக்காக பக்கத்துலேயே வச்சிருக்கேன். ஸோ இந்த பக்கம் வந்து வெங்கடேச பெருமாள், மகாலட்சுமி தாயார், ஆண்டாள், அதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேரர், இப்படி இந்த பக்கம் ஒரு சேரை வந்து வச்சிருக்கேன். ஸோ ரொம்ப அழகா என்னோட பூஜை அறையை நேர்த்தியா வந்து நான் ரெடி பண்ணியாச்சு. காமாட்சி அம்மனை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது எல்லா தெய்வங்களையும் வழிபட்ட பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சமானது செழிப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தவத்தை மேற்கொண்ட காமாட்சி அம்மன் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது.
இந்த
அப்படின்னா இந்த உலக நன்மைக்காக அம்பாள் வந்து தவம் செய்யறாங்க. இந்த தவத்தை காமாட்சி அம்மன் மேற்கொண்ட சமயத்தில் மற்ற தெய்வங்கள் எல்லாம் காமாட்சி அம்மனிடம் வந்து சேர்ந்து ஐக்கியமாகி தவத்தை மேற்கொண்டதாகவும் கூறப்படுது. இதன் காரணமாகத்தான் காமாட்சி அம்மனை வழிபட்டாலே ஒருவருக்கு அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. காமாட்சி அம்மனுக்குள் சகல தெய்வங்களும் அடக்கம் என்பதால் ஒவ்வொருவரும் தங்களுடைய குல தெய்வங்களை நினைத்து கொண்டு காமாட்சி விளக்கை ஏற்றி வணங்குவது அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். பெரும்பாலும் காமாட்சி விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு தான் நம்ம வீட்டுல வந்து அதிகமா இருக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க. எந்த விளக்கு இல்லை அப்படின்னாலும் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு வழிபாடு செய்யறது நம்முடைய வழக்கமாக இருந்து வருது. குலதெய்வமே தெரியாதவங்க கூட அம்மனை வழிபாடு செஞ்சு நீயே என் குலதெய்வமாயிருந்து என் குலத்தை காப்பாற்று அப்படின்னு வணங்கியபடி விளக்கேத்தி வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அந்த வம்சத்தை காத்து ரட்சிப்பவளாக காமாட்சி அம்மன் இருக்கிறாங்க. அனைத்து தெய்வங்களின் அருளையும் ஒன்றாக பெறுவதற்காகத்தான் நாம திருமண சமயங்கள்ல கூட மணமக்கள் கையில காமாட்சி விளக்கை ஏந்தி கொண்டு வலம் வர சொல்வாங்க. நீங்க நிறைய பாத்துருக்கீங்கன்னா திருமண சடங்குல காமாட்சி அம்மனை வச்சு நம்ம வந்து அந்த அக்னி குண்டத்தை வந்து வலம் வருவோம். ஸோ அதுக்கு காரணமும் இதுதான், எல்லா தெய்வங்களின் அருளாசியும் நமக்கு இருக்கணும் இந்த உலகத்துல. ஸோ அந்த காரணத்தினாலதான் அந்த விளக்கு சம்பிரதாயம் நமக்கு இருக்கு. திருமணமாகி கணவன் வீட்டிற்கு செல்லும் மணப்பெண் கையில முதல்ல கொடுக்கிற விளக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு தான். ஸோ அதுக்கான காரணம் இதுதான். இதுக்கு இன்னொரு காரணமும் சொல்வாங்க. காமாட்சி அம்மன் வந்து எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும், அதை அம்பாள் கிட்ட எதை கொடுத்தாலும் அதை பன்மடங்காக்கும் திறன் பெற்றவள். அந்த காரணத்தினால ஒரு மணமகள் கையில இந்த காமாட்சி அம்மனை விளக்கு கொடுத்து நம்ம அனுப்புறோம். இதன் தத்துவம் அப்படிங்கிறது, ஒரு பெண் திருமணமாகி அதாவது தன்னுடைய புகுந்த வீட்டிற்கு போகும்போது அந்த வீட்டை உயர்த்தி காட்டுவாள். அதாவது தன் நிலையில் வந்து உயர்த்தி காட்டுவாள் அப்படிங்கிறதோட நம்பிக்கை தான் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு. எந்த இடத்தில் ஒரு பெண் திருமகளாக செல்கிறாளோ, மணமகளாக செல்கிறாளோ, அந்த வீடு மென்மேலும் உயர்ந்து அந்த வம்சமானது வாழையடி வாழையாக தழைக்க வேண்டும் அப்படிங்கிற நம்மளுடைய நம்பிக்கைக்காக இந்த விளக்கை வந்து கொடுத்து விடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வம்சத்தை வாழ வைப்பதற்கு, ஒரு வம்சத்தை செழிக்க வைப்பதற்கு காமாட்சி அம்மனின் அருட்கடாட்சம் அப்படிங்கிறது நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காமாட்சி அம்மனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா மும்மூர்த்திகளையும் வழிபட்ட பலன் கிடைக்கும், முப்பெரும் தேவியரையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக அம்பாளுடைய கருணை பார்வையினால் நம் வம்சமானது செல்வ செழிப்பாக சகல விதமான சௌபாக்கியங்களோடு வாழக்கூடிய வாழ்க்கையை அம்பாள் இனிதே தருவாங்க. அதனால தான் அம்பாளுடைய விக்கிரகம் ரொம்ப நாளா நான் தேடிட்டு இருந்து, ஸோ இந்த நவராத்திரிக்கு அம்பாள் முதன்மையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்பாளுடைய விக்கிரகம் வாங்கியிருந்தேன். புரட்டாசி சனிக்கிழமைக்கான வேலை ஏற்பாடுகளும் வந்து நடந்துட்டு இருக்குது. முதல் புரட்டாசி தளிகையிட்டு வழிபாடு செய்யறதை நான் அடுத்தடுத்த வீடியோல ஷேர் பண்ணிக்கிறேன். உங்க வீட்டில் எந்த சனிக்கிழமை வழிபாடு செய்றீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணுங்க. அம்பாளுடைய விக்கிரகம் வாங்கின அந்த லிங்க் வந்து நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோல பின் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோலையும் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. Thank you so much. Bye.